ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வந்தாச்சு. நம்ம வெள்ளிக்கிழமை நல்லா கோலம் போடுறதுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசியை நல்லா ஒரு 3-4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. கழுவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இங்கே பாருங்கள், ஒரு ஆளாக்கு எடுத்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக சும்மா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சுன்னா அரிசி சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டா அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அப்படியே நாளைக்கு வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா சூப்பராக காஞ்சி நமக்கு கோலமாவு கட்டி கிடச்சிரும். நமக்கு அந்த கட்டியை ஒரு கட்டி எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து கரைச்சி நம்ம ஸ்டவ்வுக்கு அதுக்கப்புறம் வீட்டு வாசல் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோலமாவு நல்லா காஞ்சு இங்கே பாருங்கள், பச்சரிசி மாவு ஊற்றி வச்சேன் இல்லையா, அது நல்லா காஞ்சு இந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. இதை ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதை ஒன்றை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி நம்ம கோலத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு வரும் நமக்கு. ஒரு நாள் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா 3 மாதத்துக்கு நமக்கு எப்படியும் வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பூ 10 ரூபா, அது 10 ரூபாய்க்கு வாங்கினேன். 3000 விட்டு போயிடும் 3000. என்ன அடுப்பெல்லாம் காமிச்சியா?